கேகய நாட்டு அரசர், அதாவது கிருதவீரியன் சுனந்தை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா காத்த வீரியார்ஜுனன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்க. ஆக்சுவலா நம்மளோட பரசுராமர் வந்து பாத்தீங்கன்னா சந்திர வம்சத்தை சேர்ந்தவர்கள். இந்த சூரிய வம்சத்துல அவர் பிறக்கிற இந்த குழந்தைக்கு என்ன ஆகுதுன்னா கை வந்து இல்லாம வந்து பிறக்குறாங்க. அதனால என்ன பண்றாங்க, அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க. இந்த காத்த வீரியார்ஜுனன் என்ன பண்றாருன்னா தத்தாத்திரேயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரை வந்து நோக்கி தவம் செய்யறாரு. அவரோட தவத்தோட பலனா அவருக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஆயிரம் கைகள் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, அவர் வந்து காற்றோட வேகத்துல காற்றோட வேகத்துல அவரால் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய சக்தியும் அவருக்கு கிடைக்குது. ஒரு பராக்கிரமசாலியாவும் காத்தவீரிய அர்ஜுனன் மாறிட்டாரு அவருடைய தவத்தோட பலனால. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காத்தவீரிய அர்ஜுனன் வந்து மூன்று லோகத்துக்குமே வந்து மாறி மாறி வந்து இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் என்ன பண்றாரு, ஒரு நாள் காட்டுக்கு வேட்டைக்கு போறாரு. அப்பதான் என்ன பண்றாருன்னா நம்ம ஜமதக்னியோட ஆசிரமத்துக்கு வராரு இளைப்பாறுறதுக்கு. அப்ப இளைப்பாறுறதுக்கு வர உடனே அவர் வந்து அரசர் இல்ல, சோ ஜமதக்னி வந்து என்ன பண்றாருன்னா அவர் நல்லபடியா வரவேற்கிறாரு. நல்லா வரவேற்று நல்ல சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாரு. அவர்கிட்ட இருக்க செல்வத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசருக்கே ஆச்சரியமா இருக்கு. என்னடா அது, இந்த ஆசிரமத்துல எப்படி இவ்வளவு செல்வங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்குன்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு காமதேனு அப்படிங்கிற ஒரு பசு இருக்கு. இந்த பசுனாலதான் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அதை வந்து ஜமதக்னி கிட்ட எனக்கு பரிசா கொடுங்க அப்படின்னு ஒரு அரசர் வந்து கேட்டா எல்லாரும் கொடுத்துதான் ஆகணும். ஆனா அவர் அப்படி பண்ணல. அவர் என்ன பண்றாரு, ஆசிரமத்துல எல்லாரும் தூங்கிட்டு இருக்க நேரத்துல அதை வந்து திருடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேலையாட்களை வச்சு என்ன பண்றாரு, அதை திருடி அவங்களோட நாட்டுக்கே எடுத்துட்டு போயிடுறாரு. இப்ப ஜமதக்னிக்கு என்ன வருதுன்னா ரொம்பவே கோவம் வந்துருச்சு. ஏன்னா நமக்கு தெரியும்ல, சோ அவர் வந்து கோவம் வந்துருச்சு. உடனே பரசுராமரை கூப்பிட்டுட்டு நீ போய் அதை மீட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே பரசுராமரும் செம்ம கோவமா என்ன பண்றாரு, போறாரு. போயிட்டு அந்த நாட்டுல போய் என்ன பண்றாரு, அந்த காத்தவீரிய அர்ஜுனனோட சண்டை போறாரு. அங்க இருக்க படைகளோட சண்டை போட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு அவரோட தலையும் எடுத்துறாரு, அந்த ஆயிரம் கைகளையும் சீவிடுறாரு. சீவிட்டு என்ன பண்றாரு, அந்த காமதேனுங்கிற பசுவை திரும்பவும் அவரோட ஆசிரமத்துக்கே எடுத்துட்டு வந்துடுறாரு. இதை பார்க்க பார்க்கும்போதுதான் ஜமதக்னிக்கு சந்தோஷமாவும் இருக்கு, அதே நேரத்துல ஆஹ் கவலையாவும் இருக்கு. ஏன்னா அரசனை கொன்னாங்கன்னா அதுக்கு அதுக்கான ஆஹ் அது வந்து பாவம், அந்த பாவம் வந்து உன்னை சேரும். சோ அதை செய்யக்கூடாதுன்றதுக்காக சில வழிமுறைகளை சொல்றாரு. அதே மாதிரி இந்த மாதிரி தீர்த்த யாத்திரை போகணும், இந்த மாதிரி எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரோட பையனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. இவரும் ஒரு வருஷமா என்ன பண்றாருன்னா தீர்த்த யாத்திரை வந்து போயிட்டு இருக்காரு.
அப்ப அவர் வந்து ஆசிரமத்தை விட்டு கொஞ்ச நாள் வெளியில இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கார்த்தவீரிய அர்ஜுனனுடைய குழந்தைகள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் வளர்ந்து பெரியானதுக்கு அப்புறமா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப பழி வாங்குற நோக்கத்தோட திரும்பவும் என்ன பண்றாங்க, இவரோட ஆசிரமத்துக்கு வராங்க. அப்ப ஜமதக்னி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவத்துல வந்து இருக்காரு. ஐ மீன் அவர் வந்து யோகத்துல ஒரு தியானம் வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ஆசிரமத்துல யாருமே இல்லை. அப்ப அவங்களோட ஒய்ஃப் மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட கண்ணு முன்னாடியே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஜமதக்னியோட தலைய எடுத்து அவங்க தலையை வந்து அவங்க நாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. அதை பார்த்து அவங்க பரசுராமா பரசுராமான்னு கத்துறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா திரும்பவும் ஆசிரமத்துக்கு வராரு. வந்து தன்னோட தாயோட நிலைமையும் தந்தையோட நிலைமையும் பார்த்து ரொம்பவே பாக்குறாரு, அவ்வளவு கஷ்டப்படுறாரு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்க தாய் வந்து இருபத்தோரு முறை வந்து மார்பில தட்டி அழுதாங்களாம். அதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்பவே கோவம் வந்திருக்கு. அவருடைய ஆயுதத்தை எடுத்துட்டு போய் எப்படி திரும்பவும் அதே மாதிரி அந்த நாட்டுக்கு போய் அங்க இருக்க எல்லாத்தையும் அழிச்சு அந்த தந்தையோட தலையை திரும்ப கொண்டு வந்து அவரோட உடலோட சேர்த்து அவருக்கு இறுதி சடங்கெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா இருபத்தோரு முறை திக்விஜயம் செஞ்சு எல்லா சத்திரியர்களையுமே அழைச்சிட்டாரு. ஒரு அரசர் கூட இல்ல. அதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா எல்லா அரசர்களையும் என்ன பண்றாருன்னா கொன்னு குவிச்சிட்டாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கொன்னு குவிச்ச இடத்த, அந்த ரத்தம்லாம் இருந்த இடம், அதை என்ன பண்றாருன்னா அவங்க எல்லா ரத்தத்தையுமே வந்து ஒரு இடத்துல குழி தோண்டி புதைக்க புதைக்கிறாரு. அந்த இடத்த தான் நம்ம என்ன சொல்றோம்னா குருஷேத்திரம்னு சொல்றோம். அதுக்கு முன்னாடி அதுக்கு பேர் பேர் இருந்திருக்கு. ஆனா அந்த இடம் தான் வந்து குருஷேத்திரம். அதே மாதிரி அந்த பாவம் தனக்கு வந்து சேரக்கூடாதுன்றதுக்காக எல்லா ரிஷிகளையும் கூப்பிட்டு அவர் என்ன பண்ண ஒரு பெரிய வேள்வியும் நடத்துறாரு. அப்ப அவரோட முன்னோர்கள்லாம் வந்து அவரோட பாவத்தையும் தீக்கிறாங்க. அவருக்கு வந்து சிரஞ்சீவியா வாழ்ற ஒரு வரத்தையும் கொடுக்குறாங்க. அந்த இடத்துலதான் நம்மளோட மகாபாரத போர் வந்து நடந்திருக்கு. அவர் இருபத்தோரு முறை அந்த ஆஹ் திக்விஜயம் செஞ்சு எல்லா சத்திரியர்களையும் அழிச்சதுக்கு அப்புறமா தான் அவர் கோவம் தணியுது. அந்த கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ணார், தன்னோட குருவோட பேச்சை கேட்டு என்ன பண்ணாரு, அந்த கோடரிய வந்து தூக்கி எரிஞ்சிடுறாரு. தூக்கி ஆஹ் ஒரு டைரக்ஷன்ல எரிஞ்சிடுறாரு. அந்த இடம் தான் என்ன சொல்றாங்கன்னா கேரளா அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவரோட கோடரி மூலமா உருவான அந்த தலம் தான் கேரளா அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து பரசுராமருக்கு இன்னைக்கும் நிறைய கோயில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் அந்த இருபத்தோரு தலைமுறைகளுக்கு அப்புறமா தான் திரும்பவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த சத்திரிய குலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. அதுலதான் வந்து என்ன பண்றாரு, அந்த தசரதன் வராரு. அதுலதான் நம்மளோட ராம அவதாரமும் நிகழுது. இந்த பரசுராம அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ராமாயணத்திலயும் வரும், ஆஹ் அதே மாதிரி மகாபாரதத்திலயும் வரும். அதாவது சீதையும் ராமரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு திரும்பவும் அயோத்திக்கு வரும்போது இந்த நம்மளோட பரசுராமரோட அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு சண்டை போட்டு பரசுராமரை நம்மளோட ராமர் வந்து தோற்கடிச்சிருக்காரு.
ஆஹ் தோற்கடிச்சு அதே மாதிரி பரசுராமர் வந்து ராமருக்கு ஒரு வரமும் கொ- அதாவது நீ வந்து வ- ஒரு வரம் மாதிரி கொடுத்திருக்காரு. அந்த அளவுக்கு ராமர் வந்து பரசுராமரை விட ஒரு பலசாலிங்கிறத அந்த இடத்துல காமிச்சிருக்காங்க. அதே மாதிரிதான் மகாபாரதத்துல நமக்கு தெரியும், பீஷ்மரோட குரு வந்து யாருன்னா நம்மளோட பரசுராமர் தான். நம்மளோட அம்பைக்கு வந்து இந்த மாதிரி அநியாயம் நிகழ்றப்ப என்ன பண்ணுவாருன்னா பரசுராமர் தான் பீஷ்மரோட சண்டை போட்டு அந்த இடத்துல வந்து அந்த போர் வந்து ரொம்ப தூரம் நடக்கும். இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கதைகள் தான். ஸோ இதுதான் வந்து பரசுராம அவதாரம். ஸோ இது உங்க- உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்த வாரம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான story இல்லை தகவலோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.